அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உடனடி பலன் வேணும், உடனடி ரிசல்ட் வேணும், ரொம்ப அர்ஜென்ட் எமர்ஜென்சி அப்படின்னு தவிக்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். இது வசிய முறை. இது உங்களை விட்டு திடீர்னு காணாமல் போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க, அல்லது திடீர்னு சண்டை போட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாண்டுங்க. நிச்சயமாக அவங்களுடைய கோபம் தணித்து உங்கள்கிட்ட திரும்ப வருவாங்க. சில பேருக்கு இந்த மாதிரி ஆகும். திடீர்னு தேவையில்லாமல் பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. பாதிக்கப்பட்டிருந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவசரப்படுவாங்க. அவங்க இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே பிரச்சனை, திடீர் சண்டை சச்சரவு, பேச்சுவார்த்தை இல்லைனாக்கா பண்ணலாம். அல்லது பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா கூட இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்கு நாள், நேரம், கிழமை எதுவும் கிடையாது. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பெனாவில் ஒரு பாக்ஸ் போட்டு நடுவில் 3 கோடுகள் போடுங்க. போட்ட அப்புறம் மேலே இருக்கிற சிம்பிள் ரைட்லேருந்து லெஃப்ட்டில் போட்டுக்கோங்க. சிம்பிள்ஸ் எல்லாமே இல்லை அப்படி இருக்கோ அப்படியே போட்டுக்கோங்க. கீழே ஒரு 4 சிம்பிள் இருக்கும், இதில் இருக்கிற மாதிரி அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் பண்ணுறவங்க நீங்களாக இருந்தால் உங்கள் பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். உங்கள் பேர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் உங்களுடைய அம்மா பெயர் போடணும். ரைட் ஹேண்ட் சைடு கீழே வந்து நீங்கள் விரும்பும் நபர், உங்கள்கிட்ட திரும்ப வரணும்னு ஆசைப்படுற நபர் உங்களை, அல்லது காதல் காதலி கூட பண்ணலாம். ஒன் சைடு லவ் பண்ணுறவங்க கூட இந்த வசிமுறையை கேட்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே போட்டு ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. போட்டு முடிச்ச அப்புறம் மடித்து இதை புதைச்சிடணும். அவ்வளோதான். ஒரு சிம்பிளான மேட்டர். இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும், ரேபிட் ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே நாளில் நீங்கள் 2-3 பேர் கூட பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணாத பேப்பரை பயன்படுத்துங்க. அழுக்கு பிடிச்ச யூஸ் பண்ண பேப்பரெல்லாம் கிழிச்சி பயன்படுத்தாதீங்க. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாமல் பண்ணுங்கள். அப்போ தான் இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்பட்டால் ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். உங்கள் நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, அண்ணன் தம்பி ஒற்றுமைக்கு, அக்காள் தங்கை ஒற்றுமைக்கு, இப்படி பல விஷயங்களுக்கு உங்களுக்கு வேண்டியவங்க உங்கள்கிட்ட திரும்ப வரணும் பேசணுன்னாக்கா இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைத்துவிடும். நம்பிக்கை முழு ஈடுபாடோடு பண்ணுங்கள், வெற்றி உறுதியாக கிடைக்கும். சேனலில் இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.